அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சாலிஹான நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்ன சுபசோபனம் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லதீன ஆமனு, நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு, அமிலு சாலிஹாத்தி, சாலிஹான நல்ல செயல்களை நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, கானத்துலகும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுஸ்லா, அவர்களுக்கு விருந்துக்கு இறங்கும் இடமான அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் தோட்டங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கலோகம் அவர்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒரு மனிதன் செய்யக்கூடிய சாலிஹான் அமலின் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும், அந்த சுவனத்தை அடைய முடியும். அப்படி அல்லாம சும்மா ஏனோ தானோ என்று ஒரு மனிதர் கடமைக்காக வேண்டி ஒரு விஷயத்தை செய்வாரையானால் அதுல எந்த ஒரு பலனும் இல்லை. மாறாக ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செஞ்சாதான் என்ன செய்யும், அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, ரபியா தபனி காபில் அஸ்லமியே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயம், மதாரிஜுஸ் சாலிகின் மதாரிஜுஸ் சாலிகின் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். ரபியா தபனி காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரயாணத்திலும் ஊரில் தங்கியிருக்கும் போதும் நபிகளாரின் சுய தேவைகளின் போது என்ன செய்வாங்க, தண்ணீர் எடுத்து கொடுக்கும் பணியை அவங்க செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு சமயம் கடுமையான குளிர்காலத்தில் கடுமையான குளிர்காலத்தில் ஒரு நாள் நடுநிசி நேரம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, தஹஜ்ஜத் தொழுகைக்காக வேண்டி எழுந்து வாசல் கதவை திறந்து உலு செய்ய வெளியே வந்த பொழுது அங்கே சூடாக்கப்பட்ட தண்ணீரோடு என்ன செய்றாங்க, ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு வந்து நின்றாங்க. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வெந்நீரை கொண்டு உலு செய்த பின் ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோக்கி, ரபியாவே கேளும், உமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, குடியிருக்க வீடு இல்லை, தேவையான அளவு பொருளும் இல்லை, பணமும் இல்லை என்னிடத்துல. ஆகவே இதை அடைந்திட வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமும் அல்ல. நான் வறுமையில தான் இருக்கிறேன், ஏழ்மையில தான் இருக்கிறேன், இருந்தாலும் இதை அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் சுவனத்தில் உங்களின் நெருக்கத்தோடு உலவும் நற்பாக்கியம் எனக்கு வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்பதாக ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரிய மேலிட்டவர்களாக, எம்மிடம் இவ்வாறு கேட்குமாறு யார் தூண்டினாங்க? எல்லாவற்றையும் கேட்காம நான் உங்கள்கிட்ட என்ன தேவை வேணும்னு சொல்லி நான் அந்த உலகம் சார்ந்து நான் கேட்டேன், ஆனா மறுமையில என்னோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்களே, இவ்வாறு கேட்பதற்கு யார் தூண்டினாங்க உங்களை, எது உம்மை தூண்டியது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், யாரும் என்னை தூண்டலை, நான் தான் உங்களிடத்துல நான் கேட்டேன். யாரும் என்னை தூண்டவும் இல்லை, நான் தான் உங்கள்கிட்ட என்ன செஞ்சேன் கேட்டேன். காரணம் என்னன்னா, சுவனத்தின் மீதான ஆசையும் தங்களின் மீதான நேசமும் இவ்வாறு என்னை கேட்க தூண்டியது என்பதாக ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படி என்றால் உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் சுஜூது செய்வதை அதிகம் கடைபிடித்து வாரும், அதாவது வாழ்நாள் முடியும் வரை விடாமல் தொழுது வாரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயம் மதாரிஜு சாலிகீன் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். இதே ஒரு செய்தியை முஸ்லிம் ஷரீஃபில் சஹீஹே முஸ்லிமில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ரபியா தபனி காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்வாங்க, குந்து அபீத்து மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தங்கிய ஒரு இரவுல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எப்போதும் தங்குறது உண்டு. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தங்கிய ஒரு இரவுல ஃபஅதைதுஹு பி வலூஇஹி வ ஹாஜத்திஹி, அவர்கள் உலு செய்ய தண்ணீரை கொண்டு வந்து நான் என்ன செஞ்சேன், கொடுத்து பணிவிடை செஞ்சேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அந்த வகையில் அவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், உலு செய்ய தண்ணீரை எடுத்து கொடுத்து அந்த பணிவிடை நான் செஞ்சு கொண்டிருந்தேன். ஃபகாலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல சொன்னாங்க, சல், நீ ஏதாவது என்னிடத்துல கேளு, நான் உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏதாவது என்னிடத்துல தா கேளு, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது ஃபகுல்து, நான் சொன்னேன், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், நாயகமே, உங்களோடு நான் சுவனத்துல இருக்கணும், அதைத்தான் உங்களிடத்துல நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ரபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. நான் உங்களிடத்துல உங்களோடு சுவனத்துல இருக்கணும் யா ரசூலல்லாஹ், அந்த பாக்கியம் இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி ரபியா துப்னு காபில் அஸ்லமி அல் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப சொன்னாங்க, அவ கைர தாலிக்க, வேற ஏதாவது நீங்க கேளுங்களேன், இதை தவிர்த்து வேற ஏதாவது நீங்க கேளுங்களேன் என்பதாக சொன்ன பொழுது குல்து, நான் சொன்னேன், ஹுவதாக்க யா ரசூலல்லாஹ், எனக்கு அதுதான் வேணும், உங்களோட சுவனத்துல இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், வேற எது நான் கேட்க வேண்டிய தேவையில்லை. எனக்கு எவ்வளவு தேவைகள் இருக்குது, இருந்தாலும் கூட அந்த தேவைகள்லாம் எனக்கு இந்த உலகத்தோடு முடிஞ்சு போயிடும், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, உங்களோட சுவனத்துல இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபஅஇன்னி ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூதி, அல்லாஹ்விற்கு அதிகம் சுஜூது செய்வதன் மூலம் எனக்கு நீங்க உதவி புரிவிங் புரியுங்க, எனக்கு உதவி புரிவாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதிகமா நீ தொழுவு, அதிகமா சுஜூது செய்யு, அதன் மூலமா அல்லாஹ் என்னுடன் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவான் அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் சஹீஹான முறையில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? இந்த உலகத்துல நாம எத்தனையோ விதமான தேவைகளை அடையணுங்கிறதுக்காண்டி எத்தனையோ விதமான பல்வேறு முயற்சிகளை நாம மேற்கொள்றோம். ஆனா அந்த முயற்சிகளில் நாம அதிகம் அதிகம் முயற்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாளை மறுமையில சுவனத்துல இருக்கணும். அந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு தெளிவான ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி இந்த உலகத்தினுடைய இன்பங்களை தவிர்த்து நாளை மறுமையினுடைய இன்பத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நாளை மறுமையில் நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.